ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Ettaam Thirumozhi, Paadal 10. பிரபந்தத்தில் இது 586வது பாடல். நாகத்தினன யானை நன்னூதலால் நயந்துரை செய் மேகத்தை வேங்கட கோன்விடு தூதில் விண்ணப்பம் போகத்தில் வழுவாத புதுவையர் கோன்கோதை தமிழ் ஆகத்துவை துரைப்பார் அவரடியாராகுவரே. ஆ.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 8, பாடல் 10. திரு அனந்தாழ்வானை படுக்கையாக உடையவனான லக்ஷணமான முகத்தை உடையவளாய் ஆசைப்பட்டு அருளிச் செய்ததாய் மேகத்தை திருவேங்கடமுடையானிடம் தூதுவிடுவதாக அமைந்த விண்ணப்பமாகிய பாகவத அனுபவத்தில் குறையாத ஸ்ரீ வில்லிபுத்தூரின் தலைவரான பெரியாழ்வாரின் திருமகளான ஸ்ரீ ஆண்டாள் உரைத்த இந்த தமிழ் பாசுரங்களை ஹிருதயத்திலே வைத்துக்கொண்டு ஓத வல்லவர்கள் எம்பெருமானுக்கு நித்திய கைங்கரியம் பண்ணப் பெறுவார்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். The one who is having the Tiruppanathalvan as his bed, desirous of whom graced by the one with beautiful face, asking the clouds to be her messenger to Tiruvengadavan at Tirumala Hills, the daughter of the head priest Periyalvar of Srivilliputhur, and the one who is absorbed so much in the devotion of Lord Narayana, Sri Andal, recited these 10 beautiful Tamil songs, and those who are capable of reciting them by keeping the Lord Narayana in their hearts will get an opportunity to do service to God at his abode. Sri Andal Tiruvadikale Charanam.